ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய காலை மலர் நிகழ்ச்சியில உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். ஸோ காலை மலர்ல முதல் பகுதியாக நம்ம பத்ரிஜி மெசேஜ் பார்க்கலாம். இன்னைக்கான மெசேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூல் டூ அப்படின்ற டாபிக் தான் கொடுத்துருக்கார் பத்ரிஜி. இதுல எதுல இருந்துன்னா soul lessons and soul purposes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்துல இருந்து எழுதி எடுத்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு சேனல்டு மெசேஜஸ். எங்க இருந்து எழுதியிருக்காருன்னா சிக்காகோ இலியானோஸ்ல இருந்து எழுதியிருக்காங்க. Twenty second July two thousand sixteen. All humans are in the in this classroom together, serving one another as both teacher and students. When one person founders, you can look to others for guidance. Like individual cells in one spirit body, each of you contributes to your personal growth, to the health of the humanity as a whole. No one is dispensable. Like every cell, every soul matters. Your personal vibration rises as you master your soul lessons, and it rejuvenates, restores, and re-energizes everyone you come into contact with. With every advance, you help heal this planet. You contribute to healthy balance, sorry, earthly balance, and furnish the solutions to problems of others. You serve in the highest way when you embrace your spiritual nature by modeling human possibility to others. Until you reclaim your scared, uh, sacred self, the entire universe suffers. Yes, Patri. So இது வந்து இதோட தமிழாக்கம் பார்க்கலாம். அனைத்து மனிதர்களும் இந்த வகுப்பறையில் ஒன்றாக இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் சேவை செய்கிறார்கள், ஆசிரியர்களாக மற்றும் மாணவர்களாக. ஒருவர் தடுமாறும் பொழுது வழிகாட்டுதலுக்காக மற்றவர்களை நீங்கள் தேடலாம். ஒரு ஆன்ம உடலில் உள்ள தனிப்பட்ட செல்களைப் போல, அணுக்களைப் போல நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியை ஒட்டுமொத்தமாக மனித குலத்தின் ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறீர்கள். யாரும் தவிர்க்க முடியாதவர்கள். ஒவ்வொரு செல்லை போல ஒவ்வொரு அணுவும் முக்கியமானது. உங்கள் ஆன்ம பாடங்களை நீங்க பாடங்களில் நீங்க தேர்ச்சி பெறும் பொழுது உங்கள் தனிப்பட்ட அதிர்வு உயர்கிறது. மேலும் அது நீங்கள் தொடர்பு கொள்ளும் அனைவரையும் புத்துண புத்துணர்வு பெற செய்கிறது, மீட்டெடுக்கிறது மற்றும் மீண்டும் உற்சாகப்படுத்துகிறது. ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் நீங்கள் இந்த கிரகத்தை குணப்படுத்த உதவுகிறீர்கள். பூமிக்குரிய சமநிலையை நீங்கள் பங்களிக்கிறீர்கள் மற்றும் மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குகிறீர்கள்.
உங்கள் ஆன்மீக இயல்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு மனித சாத்தியத்தை மாதிரியாக்கும் பொழுது நீங்கள் மிக உயர்ந்த வழியில் சேவை செய்கிறீர்கள். உங்கள் புனித சுயத்தை மீட்டெடுக்கும் வரை முழு பிரபஞ்சமும் பாதிக்கப்படுகிறது. எஸ் பத்ரி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது நமக்கான மெசேஜ் இன்னைக்கு. ஸோ சோல் லெசன்ஸ் ஆய்வு பள்ளி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல இது ரெண்டாவது. ஸோ எல்லா மனிதர்களும் கிளாஸ் ரூம்ல ஒரே இடத்துல தான், ஒரே கிளாஸ் ரூம்ல தான் இருக்கணும். அப்படின்னா தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு கிளாஸ் ரூம் கிடையாது, ஃபோர்த்துக்கு தனி கிளாஸ் ரூம், ஃபிஃப்த்துக்கு தனி கிளாஸ் ரூம் கிடையாது. எல்லாருமே சேர்ந்து ஒரே கிளாஸ்ல தான் இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் பாடத்திட்டம் வேற. எவ்வளோ அழகா இருக்கு. நம்ம குருகுலம் மாதிரி இல்லை. நம்ம பண்ட காலத்துல குருகுலத்துல எப்படி இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாம் கிடையாது. ரொம்ப வருஷமா கத்துக்கிட்டவங்களும் அங்கதான் இருப்பாங்க. இப்ப வந்தவங்களும் அதே கிளாஸ்ல தான் உட்காந்து வச்சிருப்பாங்க. ஒரே கிளாஸ் தான் எடுப்பாங்க, எல்லாருக்குமே ஒரே கிளாஸ் எடுப்பாங்க. அப்போ ரொம்ப வேகமா இருக்கும் வளர்ச்சி. ஏன்னா குழந்தைங்க ஆசிரியர்கள் கிட்ட கத்துக்கிறத விட சக மாணவர்களோட இல்ல அண்ணா தங்கச்சி அப்படின்னு உறவுகள் வச்சா கூட அவங்க கிட்ட கத்துக்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால நம்ம குருகுலத்துல முன்னோர்கள்லாம் அப்படி வச்சிருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த பூமின்ற பள்ளியிலயும் ஒரு வீடு எடுத்துக்கோங்களேன். ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தாத்தா பாட்டி அம்மா அப்பா அத்தை மாமா அப்படி எல்லாரும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கிற சின்ன குழந்தை வந்து ரொம்ப உயர்ந்த ஆன்மாவா இருக்கும். வீட்டுல யார் திட்டு ரொம்ப வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க உயர்ந்த ஆன்மாவா இருப்பாங்க. கோவப்பட்டு திட்டிட்டு இருக்கவங்க இப்பதான் வளர்ந்த சின்ன ஆத்மாவா இருப்பாங்க. அதாவது ஆஹ் சின்ன ஆத்மா அப்படின்னா அவங்களோட வைப்ரேஷன் அதிர்வலை வந்து கம்மியா இருக்கும். அவங்க இப்பதான் பூமிக்கு வந்திருக்காங்க, குழந்தை ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களா இருப்பாங்க. அப்படி மாறி மாறிதான் இருக்கும். இங்க இருக்கிற நம்மளோட இந்த சரீரத்தோட வயசுக்கும் நம்ம ஆன்மாவோட வயசுக்கும் சம்மந்தம் கிடையாது. சின்னவங்களா இருப்பாங்க, ஆனா ரொம்ப யோகியா இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி கலந்துதான் இருப்போம். ஒரு வீட்லயே அப்படிதான் இருப்போம் அப்படின்னா இந்த உலகத்துல எல்லாரும் கலந்து ஒரு ஒரே ஒரு கிளாஸ் ரூம் தான். இந்த பூமின்றது ஒரு கிளாஸ் ரூம், அதுல எல்லாருமே சேர்ந்து இருக்கும். ஒருவரே வந்து ஆசிரியராகவும் இல்ல மாணவர்களாகவும் இருப்பாங்களாம். இப்ப நான் வந்து ஒரு இடத்துல கத்துக்கக்கூடிய நிலையில இருப்பேன், இன்னொரு இடத்துல சொல்லிக் கொடுக்குற நிலைமையில இருப்பேன். இப்ப நான் ஆசிரியராகவும் இருக்கேன், மாணவராகவும் இருக்கேன். அந்த மாதிரிதான் எல்லாருமே இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு கஷ்டம் வரும்போது இன்னொருத்தருக்கு வழிகாட்டுதலுக்காக நாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு நம்ம முன்னேறிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம இங்க பிஎஸ்எஸ்எம்ல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு சொல்லி, தெரியாததை மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு, நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேட்டு நம்ம உதவி கேட்டு சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தெரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு ஒண்ணு தெரியும், உங்களுக்கு ஒண்ணு தெரியும், எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இந்த ஆ- ஆத்மா நானும் நீங்க வேற வேற அப்படின்றது வந்து எப்படின்னா, ஒரு உடலுக்குள்ள ஒரு ஒரு அணுக்கள் இருக்குல்ல, அணுக்கள் நான் ஒரு தனி உலகம் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்மள நம்மளாம் ஒரு உடலுக்குள்ள இருக்க ஒவ்வொரு அணுக்கள், நான் ஒரு அணு, நீங்க ஒரு அணு. சோ அந்த அணுக்கள் எல்லாமே சேர்ந்தாதான் உடல் அப்படின்றத உருவாகும் இல்லையா? ஒட்டுமொத்தமான மனித குலத்தை வந்து ஒரு உடலா எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணுக்கள் போல ஒவ் எல்லாருமே முக்கியமானவர்கள். யாரும் வந்து இது கம்மி இது ஜாஸ்தின்னு சொல்றதுக்கு இல்லை, எல்லாருமே முக்கியமானவர்கள் தான். எப்படி ஒரு உடலுக்கு ஒவ்வொரு அணுக்களும் ரொம்ப முக்கியமோ அதே போலதான் இந்த பூமியில ஒவ்வொரு ஆன்மாக்களும் ரொம்ப முக்கியமானது அப்படின்றாங்க. சோ என்னங்க, ஆஹ் வந்து பிச்சைக்காரனு கூடவா ரோட்ல வந்து பார்க்கும்பொழுது அந்த டென்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை என்னத்துக்கு, எதுக்காக இந்த வாழ்க்கை அப்படின்னு தியானத்துக்கு முன்னாடி எனக்கு தோணும். நம்ம எல்லாரும் கேட்டு கேட்டு சமுதாயத்துக்கிட்ட கேட்டு அப்பா அம்மா சொல்லி சொல்லி அவங்கள பார்க்கும் பொழுதே நமக்கு பாவமான ஒரு ஜீவனா தெரியும். ஆனா அவங்களுக்குள்ள இருக்க ஆனந்தம் வேற எங்கேயும் இருக்கு, அந்த குழந்தைங்க எதுவுமே இருக்காது. ஆனா எப்பயுமே சிரிப்பு சத்தம் கேட்டுட்டே இருக்கும். நீங்க போய் பாருங்களேன், நான் இப்ப எப்படின்னு தெரியல, நான் போகும்போதெல்லாம் சிரிப்பு சத்தம் கேட்டுட்டே இருக்கும், ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா அவங்கள நம்ம அந்த வாழ்க்கை கூட முக்கியமானதா? ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ரொம்ப கேவலமா நினைப்போம் சிலர், ஆனா அவங்க வாழ்க்கையும் ரொம்ப, அவங்களும் முக்கியமானவர்கள். எல்லாமே அனுபவத்துக்காக அந்தந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணிட்டு வரோம். நான் ஒரு ராஜாவா இருப்பேன், சக்கரவர்த்தியா இருப்பேன், அடுத்ததுல நான் வந்து பிச்சைக்காரனா இருந்தா என்ன பண்றது, பிச்சை எடுக்கும் போது சாப்பாடு கிடைக்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு நானே என்னை வந்து ஒவ்வொரு இதுலயும் ஆட்படுத்தி நான் கத்துக்குவேன், எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிக்குவேன். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் நம்ம செய்யறோம். அதனால ஒவ்வொரு ஆத்மாவும் இன்றியமையாதது, நீக்கக்கூடியவர்களை யாருமே கிடையாது அப்படின்றாங்க. ஓகேங்களா? நீங்க உங்க பாடத்திட்டத்தை தேர்ச்சி பெறும்போது, நான் ஒரு லெசன் கத்துக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய வைப்ரேஷன்ஸை அதிகமாக்கி என்னோட அதிர்வலைகளை இன்னும் மேன்மைப்படுத்திட்டு இருக்கேன். நான் அடுத்த நிலைக்கு கொண்டு போறது மட்டும் இல்லாம என் கூட இருக்கிறவங்களோட என்ன பண்றேன், அவங்களோட வாழ்க்கையையும் மாறப்படுது, மாற்றப்படு மாற்றப்படுறது அப்படின்னா நீங்க கூட இருந்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப தெம்பா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். உங்க கூட இருக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க எல்லாரும். நம்மளோட உண்மையா நம்மளோட நம்ம வெறும் வந்து பாத்தீங்கன்னா சாங்கத்தியம் சொல்லாம இருந்தோம்னா, இப்ப நம்ம பேசுறது மட்டும்தான் செய்யறேன், ஆனா செயல்ல எதுவுமே காட்டல, சும்மா வாய் பேச்சுக்கு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட யாருமே வரமாட்டாங்க.
என்கிட்ட வந்து யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா எல்லார் மேலேயும் கோவப்படுவேன், எல்லார்கிட்டயும் நீங்க இது செய்யலையா, நான் இவ்வளோ சொல்றேன் ஆனா நீங்க செய்ய மாட்டேன்றீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, இவ்வளோ முக்கியமான விஷயம் ஆனா நீங்க செய்யல. ஏன் நான் செய்யல செய்யலன்னு சொல்றேன்? நான் அதை முதல்ல உணரல. நான் உணர்ந்துட்டா மத்தவங்களை செய்யின்னு சொல்லவே மாட்டேன். நான் செஞ்சுட்டு இருப்பேன், அதுக்கப்புறம் ஏத்துக்க வேண்டியது அவங்களோட கடமை. ஏத்துக்கணுமா ஏத்துக்கலாம், இல்லைன்னா இல்லை அப்படின்ற சத்தியத்தை தெரிஞ்சுப்போம். அப்போ வந்து நான் என் கூட இருக்கிறதுக்கு எல்லாரும் விருப்பப்படுவாங்க, அவங்க ஆனந்தமா இருப்பாங்க. நான் என் கூட இருந்தா ஹை எனர்ஜி ஃபீல் ஆகு ஃபீல் ஆகுதுன்னு இல்லை, சந்தோஷமா இருக்கு. எதுக்காக சந்தோஷமா இருக்கு? நான் ஹையர் வைப்ரேஷன்ல இருந்தா அவங்களுக்கு அங்க ஆனந்தமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு நிலை போனா மத்தவங்களும் வந்து அதை அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் நம்ம இந்த குண இந்த கிரகத்தை குணப்படுத்துறோம், ஹீல் பண்றோம், இந்த பூமியை ஹீல் பண்றோம். நான் ஒவ்வொரு நிலையும் கடக்கும் பொழுது கிரகம் ஹீல் ஆகுது, இந்த கிரகத்தை குணப்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம இந்த பூமிக்குரிய சமநிலை, பேலன்ஸ், பேலன்ஸ்டா இருக்கிறதுல நான் வந்து உதவி செய்யறேன். மற்றும் நான் மத்தவங்களோட பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம காம் ஸ்டேட்ல இருக்கும் பொழுது அவங்களோட இடத்துல இருந்து சிந்திக்க முடியும், கோவப்படுறது கிடையாது. இதுதான் சத்தியம் பட்டுன்னு உடைக்கிறது கிடையாது மூஞ்சுக்கு நேரா. அது எப்படி எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லணும், அவங்க மனம் நோகாம எப்படி பேசணும், அந்த மாதிரி எல்லாரையும் எடுத்துக்கக்கூடிய தீர்வு தீர்வு நம்ம எல்லாருமே சொல்லலாம். ஆனா நம்ம சொன்னோம்னா அது எடுத்துக்கக்கூடிய நிலைமையில அவங்க இருப்பாங்க. எப்படி நம்மளோட வைப்ரேஷன் அதிகமா இருக்கும் பொழுது எல்லாரும் நம்ம பேச்சை கேட்பாங்க. எப்படி புத்தரோட பேச்சை எல்லாருமே கேட்பாங்களோ அந்த மாதிரி. அவர் கேட்கணும் சொல்ல மாட்டார், எது சரியோ எது சத்தியமோ அதை சொல்லுவாரு. அவரோட ஹை வைப்ரேஷன்ஸ் இருக்கிறதுனால எல்லாருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து வெறும் பேச்சு மட்டும் சொல்லலை இல்லையா, அவர் செயல்படுத்தி காட்டி அதோட அனுபவங்களை பார்த்துட்டு அவரோட சொந்த அனுபவத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு எல்லாமே. அப்பதான் எல்லாரும் கேட்பாங்க. ஸோ உங்களோட இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஆத் ஆன்ம பயணத்துல இருக்கும் பொழுது உங்களோட ஆன்மீக இயல்பு, ஆன்மீக இயல்புன்னா என்ன? சில விஷயங்களை நம்ம வந்து ஆன்மா, அதாவது நம்ம ஆன்மீக பாதையில வந்த உடனே ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணுவோம், பூஜையை வந்து நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நிறுத்தணும், ஆனா தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிஜி வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஏன்? நீங்களே இறைவன், அங்க இருக்கிறவங்களும் இறைவன் தான். அவங்கள போல அவங்க கிட்ட கனெக்ட் ஆகணும்னா தியானம் சிறந்த வழியை தவிர பூஜை இல்லை. பூஜையை விட அடுத்த நிலை தியானம் அப்படின்னு நம்ம நிறைய கத்துக்கிட்டோம் இல்லையா? இப்ப அது உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் பூஜை செய்யறதில்லை, ஆனா பூஜை செய்யறவங்கள ஆஹ் செய்யறவங்க பார்த்தாவே தள்ளி வந்துடுறது, கோவப்படுத்துறது, கோவப்படுறது அவங்க மேல, இதெல்லாம் தப்பு, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அவங்கவுங்க நிலைக்கு என்ன என்னமோ அதுதான் செய்யணும். பத்ரிஜி நம்மளை யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணல, நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லவே இல்லை. செய்ய தேவையில்லை, செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் இல்லையா? நம்ம ஒரு தடவை ஒருத்தவங்க சொன்னா போதும், ஏன் செய்யல நீங்க உங்களை கேட்டாங்கன்னா இந்த சத்தியம் நான் புரிஞ்சுக்கிட்டு அதனால நான் செய்யல அப்படின்னு சொல்லாமே தவிர அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. அப்போ என்னோட ஆன்மீக நிலையும் நான் மதிக்கிறேன். அதே நேரத்துல எப்படி மனிதர்களா மேன்மையா இருக்கிறது, மனிதர்களா இருக்கிறது மேன்மையா எப்படி செயல்களை செய்ய முடியும்னு முன்மாதிரியாக நம்ம இருக்கணும். அவங்கள திட்டுறதோ, இந்த சமுதாயமே வேஸ்ட், நான்வெஜ் சாப்பிட்றவங்கள பார்த்தோன்னே கோவப்படுறது. நம்மளும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை திரும்பி பார்த்தா தெரியும் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் அந்த அன்னத்துக்கு வந்து மாறி இருப்பாங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் இருக்கும் ஞானம் வந்து உள்முகமா உணர்ந்து அதை மாறி இருப்பாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம், கிரேட் தான். ஆனா அதுக்காக இன்னொருத்தர் குறை சொல்லணும், குத்தி காட்டணும்னு கிடையாது இல்லையா? அவங்க செய்யறது தவறுன்றது அவங்க ஆத்ம நிலையில அவங்களுக்கு தெரியும். அது இந்த மாயையில மறந்துட்டாங்க. நம்மள போலதான் நம்மளே எத்தனையோ ஜென்மத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி யோகிகள் ரிஷிகள் சொன்னா கூட முடியாதுன்னு சொல்லியிருப்போம். என்னாலெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஜென்மத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தா நம்மளும் அதே பதில் சொல்லியிருக்கலாம். யாருக்கு தெரியும்? அவ அன்பும் கருணையும் தான் ரொம்ப அடிப்படையான விஷயம் ஆன்மீகத்துல. எல்லாரையும் ஏத்துக்கணும். அதே நேரத்துல வந்து நம்மளோட ஆன்மீக இயல்பை ஏத்துக்கும் போது மத்தவங்கள குறை சொல்லாம இருக்கணும். அதுதான் அந்த ஆன்மீக இயல்பை ஏத்துக்கிறது. அடுத்தது மனிதர்களை எவ்வளவு சாதிக்க முடியும், நம்ம பத்ரிஜி மாதிரி மனித நிலையில இந்த உடலை வச்சுட்டு எவ்வளவு சாதிக்க முடியும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முன் உதாரணமா இருந்திருக்காரு நம்ம பத்ரிஜி. அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். அது இருக்கிறது தான் இருக்கிறதுலே நீங்க மிக பெரிய சேவை செய்கிறீர்கள் அப்படின்றாங்க. அதுதான் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட் சர்வீஸ். உங்களோட ஆன்மீக இயல்பை ஏத்துக்கணும். அதே நேரத்துல மனிதர்களா எவ்வளவு செய்ய முடியும்னு மனித குலத்துக்கு ஒரு முன் மாதிரியாக நீங்க இருக்கிறது தான் நீங்க செய்யறதுலே பெரிய சேவை அப்படின்றாங்க. அப்புறம் இந்த உங்களோட புனித தன்மையை புனித தன்மையை மீட்டெடுக்கும் வரை, அதாவது புனித தன்மையோட தான் இருக்கும். எவ்வளவு அழகா வார்த்தைகள் எழுதியிருக்காரு பத்ரிஜி, பாத்துக்கோங்க. மீட்டெடுக்கணும் அப்படின்றாங்க. நீங்க வந்து அடையணும் சொல்லல, அதை கத்துக்கணும்னு சொல்லல, ஓகேங்களா? மீட்டெடுக்கிறது. அப்போ புனிதத்தன்மை நம்மளோட இயல்பான ஒரு விஷயம், இயல்பான ஒரு குணம். அதாவது இறைநிலை அப்படின்றது நம்ம இயல்பான ஒரு நிமிஷம். We are not Humans, we are gods to have the human experience அப்படின்னு சொல்லுவார் பத்ரிஜி. நீங்க வந்து இங்கே மனிதர்கள் கிடையாது கடவுளை மாதிரி மாறுறதுக்கு. நீங்க கடவுள்மார்கள் மனித அனுபவத்திற்காக இங்க வந்திருக்கீங்க. கடவுள் நிலை தான் உங்களுக்கு இயல்பான நிலை அப்படின்வாங்க. சோ கடவுள் நிலை தான் நம்மளோட இயல்பான நிலையே. அந்த இயல்பான நிலையான அந்த புனித நிலைய, புனித தத்துவத்தை நம்ம மீட்டெடுக்கிற வரலையும் இந்த பிரபஞ்சம் பாதிக்கப்படுகிறது. சோ அது வரைக்கும் இந்த நம்மளால இந்த பிரபஞ்சம் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கான். அந்த பாதிப்பு எப்ப இல்லாம போகும்னா, நான் என்னுடைய புனிதமான சுயத்தை வெளிக்கொண்டு வரணும், மீட்டெடுத்துட்டு வரணும். ஒரு புனிதமான சுயத்தை, இந்த இறை நிலைய நான் மீட்டெடுத்து வெளியே கொண்டு வர வரைக்கும் இந்த பிரபஞ்சம் பாதிக்குமா? நான் வரதுனால என்ன இருக்கு? நம்ம அன்னைக்கே பார்த்தோம் இல்லையா? நான் ஒருத்தர் மாறுறதுனால என்ன இருக்கு, நான் ஒருத்தர் செய்யறதுனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது. நம்ம மாறுறது மட்டும்தான் நமக்கு முக்கியம். அது மட்டும், அது மேல மட்டும்தான் நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். நம்மளோட முழு கவனமும் நம்ம மேலதான் இருக்கணும். நான் என்ன பண்றேன், நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு நம்மள நம்ம வந்து எப்பயுமே சோதிச்சுக்கிட்டே இருக்கணும். செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுய ஆராய்ச்சி. சுயத்தை ஆராய்வதுதான் வந்து உண்மையான சுவாத்தியாயம். ஸ்வா குட்டல் அத்தியாயம் சொல்லுவாங்க. சுவாத்தியாயம் அப்படின்னா ஸ்வா அப்படின்னா சுயம், சுயத்தை ஆராய்தல். நம்மள நம்ம எப்பயுமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். மத்தவங்கள ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க என்ன பேசுறாங்களோ அப்படியே அதுதான் அவங்க சொன்னாங்க, அது கரெக்டு தப்பு அப்படிலாம் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். நானா இருந்தா அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவேன், நான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவேன், கத்துக்கிறதுக்கு வேணா பண்ணலாம். நம்ம வந்து அவங்க நிலையில, ஏன்னா ஒரே ஜென்மத்துல நிறைய பேரோட வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். மத்தவங்கள வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தர் வந்து பார்த்தாவே திருந்திருவாங்க, மத்தவங்க அடிபட்டாவே பார்த்து திருந்திப்பாங்க, இன்னொருத்தர் வந்து தான் அடிபட்டா மட்டும்தான் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். மத்தவங்க பார்த்து அந்த திருப்பி நான் வந்து இன்னொரு ஜென்மம் அதுக்காக எடுக்க வேண்டியது கிடையாது. இப்போ வந்து ஒரு பிச்சைக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட இடத்துல இருந்து அவர் எப்படி பண்றாரு, என்ன எப்படி அந்த அனுபவம் இருக்கும் அப்படின்றத நான் முழுமையா உணர்ந்துட்டேன்னா எனக்கு இன்னொரு ஜென்மம் தேவை கிடையாது. நான் இப்போ ஒரு அம்மாவா இருக்கேன், குழந்தையா இருக்கும்போது என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இன்னொரு தடவை அந்த மாதிரி கஷ்டம் அனுபவிக்கிறதுக்கு நான் வர வேண்டியது இல்லை. அவங்களோடத நம்ம வந்து ஒரு கருணை இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ள கம்பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருணை இருக்கும் பொழுது அதை நம்மளால அனுபவிக்க முடியும். மத்தவங்களோட கஷ்டத்தையும் நம்மளால அனுபவிக்க முடியும். அனுபவிக்கணும்னா அந்த கஷ்டத்தை எடுத்துட்டு போறது கிடையாது. ஓ, இந்த மாதிரி நடந்தா இந்த மாதிரி கஷ்டமா இருக்குமா, ஓகே நம்ம இதுல இருந்து வெளியில வரணும். அவங்க வெளியில வராங்களோ இல்லையோ, இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல நம்ம எப்படி வெளியில வரணும், நம்ம எந்த ஞானத்தை வச்சு அதை வந்து மேல கொண்டு வருவோம், எந்த ஆன்ம ஞானத்தை நம்ம இங்க பயன்படுத்தணும், எதுக்காக நமக்கு இந்த துன்பம் வருது, எந்த நிலைக்காக துன்பம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நம்ம வந்து கால்குலேட் பண்ணிட்டே போகும்பொழுது அதுக்கான ஞானத்தை நம்ம கத்துப்போம். ஞானத்தை கத்துக்கிட்டோன்னே பாடங்கள் தேவையில்லை இல்லையா? அதுதானே. நான் அந்த பா பாடத்தை வந்து பாஸ் பண்ணிட்டேன், அதுக்காக ஒரு ஜென்மம் புதுசா எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. புத்தகங்களும் அதே மாதிரிதான். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை சரி அஹ் சரித்திரத்தையும் புத்தகமா எழுதி வச்சிருப்பாங்க. அதை நம்ம படிச்சா போதும். ஒரு யோகியின் ஆத்ம கதை, அந்த புத்தகத்தை படிச்சா போதும். நான் வந்து மறுபடியும் பரமஹம்ச யோகானந்தர் மாதிரி வாழ்றதுக்கு நான் இன்னொரு ஜென்மம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன எப்போ அந்த நிலையிலேயே நம்மள நம்ம பா நம்ம நான் வந்து அந்த நிலையிலேயே அந்த புத்தகத்தை படிக்கணும். அவங்க என்னெல்லாம் அனுபவிச்சாங்களோ அதெல்லாம் நம்மளும் அனுபவிக்கும் போது இதயபூர்வமா செய்யும் பொழுது இன்னொரு ஜென்மம் தேவைப்படாது. அப்படியும் நம்ம வந்து ஜென்மாக்களை குறைச்சிக்கலாம். நிறைய விதங்கள் இருக்கு இதுல, நம்ம எதை வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம். சோ ஆனா முக்கியமான விஷயம் என்ன, நான் செய்யற என்னுடைய வாழ்க்கையில மா- இருக்கிற சிறு சிறு மாற்றங்கள் மனித குலத்துக்கும் உதவியா இருக்கு, என்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் உதவியா இருக்கு, இந்த பிரபஞ்சத்தோட பிரபஞ்சத்தோட ஆனந்தத்தையும் டிசைட் பிரபஞ்சத்தை பாதிக்கிறது, அந்த பாதிப்புல இருந்து குறைக்குது. பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு நான் உதவி செய்யறேன். நான் என்ன உயர்த்திக்கும் போது பிரபஞ்சத்து பாதிப்புல இருந்து கொஞ்சம் குறையுது. நான் என்னோட சுயத்தை மீட்டெடுக்கிற வரையும் பிரபஞ்சம் பாதிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றாங்க. நன்றி நண்பர்களே, ரொம்ப சிறந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்த பகுதி நமக்கு வந்து ரகலட்சுமி மேமை இன்வைட் பண்ணிக்கலாம். ரகலட்சுமி மேம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருமந்திரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான திருமந்திரம் welcome கிரஹலட்சுமி மேம். இன்னைக்கான மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம்.
இணையத்தில் இணைந்திருக்கும் ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். காலை தியான மலர் மிக அழகாக மலர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கான பாடலோட தலைப்பை பார்ப்போம். பரமனை காண பல யோக நிலைகள். பரமன்னா யாரு? அந்த இறைத்தன்மை தான். நமக்கு பேர் வைக்காம ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது ஒன்றே ஒன்றுனா உண்மையிலே பேர் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நம்ம உலகத்துல யோசித்து பாருங்க, யாரோ ஒரே ஒரு ஆள் இருந்தாருன்னா எதுக்கு பேர் வைக்கணும்? பேர் வைக்கிறதே நிறைய பேர் இருந்தாதான். அப்ப இறைவனுக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைனாலும் நமக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஏதோ பேர் வச்சுக்கிறோம். அந்த பரமனை காண பல யோக நிலைகள் அப்படிங்கிறாங்க. யோகம்னா தெரியும், தியானம். இந்த தியானத்துல நிறைய மூமெண்ட் இருக்கு, நிறைய மன்றங்கள் வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தியானத்தை சொல்லித்தராங்க. ஆனா எல்லாம் ஒரே விஷயத்தை நோக்கி தான் போகுது. இதுல அந்த யோகத்தை பத்தி எவ்வளவு அழகா சொல்றாருன்னு இந்த பாடல்ல பார்ப்போம். இன்றைக்கான பாடல்: யோக சமயமே யோகம் பல உள்ளல், யோக விசேடமே அட்டாங்க யோகமாம், யோக நிர்வாண உற்ற பரதோயம், யோக அபிடேகமே ஒன் சித்தி உற்றலே அப்படிங்கிறார். யோக சமயம் அப்படின்னா நமக்கு சமயம்னா தெரியும், ஒரு மதம். மதம்ன்றது ஒரு ஆரம்ப நிலைன்றார். இப்ப யோகத்தை ஒருத்தர் ஆரம்பிக்கிறாங்க, தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிச்சு உள்ள போகும்போது அவங்களுக்கு பல விதமான தியானங்கள் அவங்க முன்னாடி வெளிப்படுத்தும் தன்னை. அந்த மாதிரி யோகம் பல இருக்கு அப்படிங்கிறார். அந்த ஆரம்ப நிலைக்கு போகும்போது யோகம்ங்கிறது பல நிலையில தன்னை வெளிப்படுத்தும். எந்த யோகம் கரெக்ட் அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் கூட அந்த ஆரம்ப நிலையில உள்ளவங்களுக்கு வரலாம். ஆனா அந்த யோக விசேடம் அப்படின்னா யோகத்துல சிறப்பு. இது ஆரம்ப நிலையில அது ஒரு சமயம் போல இருக்கு. ஆனா விசேடமா ஆகும்போது அந்த சிறப்பு நிலை வரும்பொழுது அது அட்டாங்க யோகம்ன்றாரு. பதஞ்சலியோட அட்டாங்க யோகம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? யமம் நியமம்னு வரும், ஆரம்பிச்சு கடைசியில சமாதி வரைக்கும் இருக்கும். இதுல நம்ம பத்ரிஜி சார் சொன்ன மாதிரி தியானத்தை முதல்ல கொண்டு வந்துட்டாரு. முதல்ல தியானம் பண்ணிட்டா மத்ததெல்லாம் ஏம நியமங்கள் தன்னால உருவாயிடும். ஏமம் நியமங்கள்லாம் உனக்குள்ள ஒழுக்கமும் சுற்றி உள்ள அந்த சூழல்ல உள்ள ஒழுக்கத்தை தான் அது சொல்லும். ஆனா அந்த அகப்புற ஒழுக்கம் தியானம் பண்ணும் பொழுது தன்னாலே வந்துடும்ன்றதுனால தியானத்தை முதல்ல வச்சாங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம பிராணாயாமம் பண்ணணும், ஆசனாஸ் எப்படி உட்காரணும், அதுல என்ன தாரணை என்ன கான்சென்ட்ரேஷன் இருக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த சமாதி நிலை கிடைக்கும். பிரத்யாகாரம்னுவாங்க, அந்த இதுல இருந்து ஆகாரத்தை எடுத்துக்கிறது. அந்த மாதிரி நிறைய புரிதல்கள் அந்த அட்டாங்க யோகத்து வரிசையில இருக்கு. அது ஒரு சிறப்பான யோக நிலை அப்படிங்கிறாரு. அப்பனா கண்டிப்பா அட்டாங்க யோகம் திருமூலருக்கு முன்னாடி வந்திருக்கணும். அதனாலதான் அந்த பாடல்ல அது குறிப்பிடப்படுது இல்லையா? யோக நிர்வாண உச்ச பரதோயம் அப்படிங்கிறாங்க. நிர்வாணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிர்மலம் மாதிரி. இப்ப மலம்னா ஒரு கசடு, அது நிர் நிர்மலம்னா தூய்மைன்னு அர்த்தம். இங்க நிர்வாணம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு அர்த்தம், சூன்ய நிலைன்னு எடுத்துக்கலாம். இதுதான் யோகத்துல உன்னதமான நிலை அப்படிங்கிறாங்க. அந்த நிர்வாண நிலை உற்ற பரதோயம், அதுவும் அந்த உச்ச நிலை, உன்னத நிலையை குறிப்பிடுது. இது யோகத்துக்கான அடுத்த படியா எடுத்துக்கலாம். அடுத்த படியும் ஒண்ணு இருக்கு, யோக அபிடேகமே உன் சித்தி உற்றலே அப்படிங்கிறாரு. அபிடேகம்ன்றது அந்த அட்டமா சித்தி உங்க கைக்கு வந்துரும். இப்ப முதல்ல ஆரம்ப நிலை யோக சமயம், அடுத்ததுல சிறப்பு நிலை யோக விசேடம், அதுல அடுத்து உச்ச நிலை உன்னத நிலை யோக நிர்வாணம், யோக அபிடேகம்ங்கிறது அதிலே நிறைவு நிலைன்னு எடுத்துக்கலாம். நிறைவு அப்படின்னா என்ன ஆகும்? கடவுளுக்கான அத்தனை சித்திகளும் உங்களுக்குள்ள வரும். அட்டமா சித்தி பத்தி ஏற்கனவே படிச்சிருந்தாலும் ஒரு தடவை மறுபடியும் பார்ப்போம். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம், இதுதான் அந்த அட்டமா சித்திகள். அனிமான அணு போல அவங்களால சுருக்க முடியும். நம்ம அனுமாரை பத்தி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த சீதை வனத்துக்கு போகும்போது தன்னை சுருக்கி கொண்டார். மகிமா அப்படின்னா பெரிதாக்கி கொள்ள முடியும். லகிமானா லேசாக்கி கொள்ள முடியும். கரிமானா கனமாக்கி கொள்ள முடியும். பிராப்தி அப்படின்னா எதையும் எளிதில அடைஞ்சிட முடியும். பிராகாமியம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாத்தையும் நொடியில நம்மளால ஆஹ் செய்ய முடியும். ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த இடத்துக்கு உடனே நம்மளால போக முடியும். ஈசத்துவம்னா கடவுளோட அத்தனை வேலைகள் நம்மளால செய்ய முடியும். படைத்தல், காத்தல், அழித்தல். வசித்துவம்னா யாரனாலும் நம்மளால கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். இந்த அட்டமா சித்திகள் எல்லாமே இந்த யோக நிறைவுல வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அந்த ஒன் சித்தி உற்றலே. நல்ல சித்திகள் தான் இந்த அட்டமா சித்திகள் எல்லாம் நம்ம கைக்கு வரணும்னா நமக்கான ஒழுக்கம் நமக்குள்ள ஏற்கனவே வந்திருக்கும். அதனால அந்த சித்திகளை நம்ம எந்த இதுக்காகவும் பயப்படுத்த மாட்டோம். அது நல்ல விஷயத்துக்கு மட்டும் போறதுனால அது நல் சித்தி, ஒன் சித்தி உற்றலே அப்படிங்கிறாங்க. அழகா இருக்கு இல்லையா? ஒரு படிநிலை மாதிரி. இப்ப மீண்டும் அந்த பாடலை பார்ப்போம். யோக சமயமே யோகம் பல உள்ளல், நிறைய இருக்கு ஆரம்பத்துல. யோக விசேடமே அட்டாங்க யோகம், அந்த அட்டாங்க யோகம் தான் இருக்கிறதுலே சிறப்பானது. யோக நிர்வாண உற்ற பரதோயம், இருக்கிறதுல இந்த சூழ்நிலைக்கு போறதுதான் உன்னதம். அதுல நிறைவு நிலை யோக அபிடேகமே உன் சித்தி உற்றலே. அந்த நிறைவு நிலையில அட்டமா சித்திகள் அனைத்தையும் கிடைக்குதுன்னா அந்த கடவுள் நிலைக்கு நம்ம போறோம்னு அர்த்தம் இல்லையா? ரொம்ப அழகான பாடல். இந்த பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி masters.
Thank you கிரகலட்சுமி ma'am, ரொம்ப அற்புதமான பாடல். எனக்கு அந்த முதல் நிலை லைன்ல கேட்கும் பொழுது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, யோக சமயமே அப்படின்னும் போது சமயம் அப்படின்றது நேரமும் கூட அது வந்து எடுத்துக்கலாம். அந்த யோக நேரத்துல இருக்கும்போது நம்ம தவம் செய்யும் போது பல நடக்கும் நமக்குள்ள அப்படின்ற ஒரு அர்த்தம் கூட இல்லை, அந்த வகையில கூட எடுத்துக்கலாம் இத அப்படின்னு தோணுச்சு. நம்ம பாடலை பார்க்கும்போது உள்ள வந்து ஒரு தோணல் வரும் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னொரு கோணம் அப்படின்னா அந்த யோக நேரத்துல இருக்கும்போது நமக்குள்ள பல நடக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த அஷ்டாங்க யோகம் வந்து கேட்கும் பொழுது எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஹனுமான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. ஒரு நொடியில எடுத்துட்டு வந்துருவாரு, ஏ- லேசாக்கிக்கிட்டாரு, கனமாக்கிக்கிட்டாரு. தான் வந்து பீஷ்மரா ஆஹ் வந்து ஆஹ் பக்கா யாரோ வந்து தூக்கும் போது தூக்கவே முடியாது இல்லையா? அவர் அந்த அளவுக்கு கனமா ஆக்கிக்கிட்டார், தன்னை சின்னதா ஆக்கிக்கிட்டாரு, பெரிதாக்கிக்கிட்டாரு. அஷ்டமா சித்திகள் அத்தனையும் அவருக்குள்ள எல்லாத்தையும் காட்டியிருக்காரு இல்லையா? ஈசன் போல அழிக்க முடியும், ஆக்க முடியும், எல்லாமே செஞ்சுட்டாரு. சோ அவர் வந்து மூணு வயசுல இருந்து தியானம் சொல்லி கொடுத்தாங்க அவங்க அம்மா அப்படின்னு பத்ரிஜி சொல்லுவாங்க. மூணு வயசுல இருந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தியானத்தோட சித்திகள் தான் அவருக்கு அதுங்க கிடைச்சிருக்கே தவிர, அவர் வந்து எல்லாருமே இறை அம்சங்கள் தான் இல்லையா? நமக்கு தெரியும். அதனால சிவனோட அம்சம் அப்படின்றதுனால அவர் அந்த சக்தியோட பிறக்கல. அந்த சாத்திய அவர் இறைவன், அவர் அதனால அதெல்லாம் செய்ய முடியும், அவர் கடவுள் அப்படின்றாங்க. இல்ல, மனிதராதான் பிறந்தாங்க அவங்க. மனிதர்களா பிறந்து இந்த இறைநிலைக்கு அவரை தன்னை உயர்த்திக்கிட்டாங்க. எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்பாங்க. ஹனுமான் அந்த ஜென்மத்துல ஹனுமானா ஆகணும்னா எத்தனையோ ஜென்மங்களா இருக்கு நண்பர்களே. அவங்களுக்கு ஒரே நாள்ல ஆகிறது கிடையாது. அந்த கடைசி விஷயம் மட்டும்தான் வந்து அஹ் சரித்திரத்துல பதிஞ்சிருக்கும். ஒருத்தர் வரும் வெற்றிக்கு வந்து எத்தனையோ அடி இருக்கும், அதெல்லாம் நமக்கு அங்க தெரியாது. வெறும் வெற்றி மட்டும்தான் அங்க வந்து ஹிஸ்டரியில பதிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எத்தனையோ ஜென்மங்கள் இருக்கு. அவர் மூணு வயசுல இருந்து தியானம் பண்ணாரு. இந்த ஜென்மத்திலேயே அந்த அனுமான் அப்படின்ற அந்த ஜென்மம் எடுக்கும் பொழுது அவங்க மாதா வந்து அவங்களுக்கு மூணு வயசுல இருந்து தியானம் பண்ண கொடு தியானம் சொல்லி கொடுத்தாங்க. அவர் செஞ்சுட்டு இருந்தார். எப்பவுமே தவ நிலையில தான் இருப்பாரு. அதுவும் ராமரை நினைச்சே தவத்திலேயே இருப்பாங்க. ராமருக்கு சரணாகதி அடைஞ்சார். அந்த சரணாகதி விஷயத்த கூட அவர் முழுமையா அங்க செஞ்சிருக்காரு. எப்படி ஆத்ம நிலையிலயும் இருந்து சரணாகதி நிலையிலயும் இருக்க முடியும் அப்படின்றத காட்டியிருக்காரு. ரொம்ப நன்றி மேம், ரொம்ப அருமையா இருந்தது. இதெல்லாம் எனக்குள்ள வந்து தோண ஆரம்பிச்சது நீங்க அஹ், அஷ்டமா சித்திகள் சொல்லும் பொழுது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நாளை இன்னொரு பத்ரிஜியோட மெசேஜ் இன்னொரு வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம் புதுசா எல்லாமே. ஸோ PMC Tamil சேனலுக்கு வந்து சேனல்ல நிறைய ப்ரோக்ராம்ஸ் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. காலையில இருந்து நைட்டு வரலையும் நீங்க எல்லாத்தையும் பார்த்து ஆத்ம நிலையில நம்ம என்ன மாறணும் அப்படின்றத கத்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பா வந்து வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நன்றி. Thank you so much.
தேங்க்யூமா. இந்த லைவ் கட் பண்ணிக்க.